இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது grapes பிளான்ட் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த பிளான்ட்ஸு நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் வந்து இருக்குது. இதோ grapes plant எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சிலவங்க கேட்குறது, நான் grapes செடி வாங்கும்போது அதிலே காயோட எனக்கு வந்து செடி வந்து கிடச்சது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா எனக்கு காய் வந்து அதில் வந்து வரல. இது எப்படி வந்து எனக்கு காய் வந்து அதுக்கப்புறம் வரும் அப்படிங்கிற டவுட்ஸ்லாம் நிறைய பேர் கிரேப்ஸில் வந்து எனக்கு காய்க்கவே மாட்டேக்கி அப்படிங்கிறவங்க தான் அதிகமான முறையில் கேட்குறீங்க. அப்போ காய்ச்சி வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து ஹைப்ரிடா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இதுக்குன்னு உண்டான ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு வந்து நான் இந்த பதிவை வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பன்னீர் grapes, பச்சை grapes, இந்த மாதிரி grapes கட்டிங்ஸ் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பிளான்ட்ஸ் வந்து ஸ்டாக் வந்து ரெடியாக இருக்குது. நம்மளோட வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளான்ட்ஸோட உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ இது வந்து, சரிங்களா? இப்போ நான் ரெண்டு இது உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், பூ இருக்குது. இது வந்து நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து பூ இருக்குது. ஸோ இது வந்து ஹைப்ரிடா அப்படின்னு வந்து கேட்டால் இது கண்டிப்பான முறையில் ஹைப்ரிடு இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு சில கட்டிங்ஸில் இந்த முத்துன கட்டிங்ஸ் வைக்கும்போது இதில் வந்து இந்த மாதிரி பூ வந்து வருது. ஆனால் ஒரு சில இதில் நான் காயுமே வந்துடும். கரெக்டான அந்த ஒரு தண்ணி பதம் எல்லாமே கிடச்சிட்டு இருந்துச்சுன்னா இது கொஞ்சம் காயாகவே மாறுறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த செடியை இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து நான் வந்து அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இதில் உங்களுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து காய் வருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் இல்லை. அப்போ grapes எப்படி காய் வரும்? இது ஹைப்ரிடும் இல்லை. வாங்கும்போதே இப்படி பூவும் காயோடு நான் வாங்கினேன். இப்போ அடுத்த உடனே காய் எப்போ வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு grapes செடி நீங்கள் வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 24க்கு 24 க்ரோ பேக்கில் வைக்கணும். அப்படி இல்லைன்னா தரையில் வந்து வைக்கலாம். ஏன் 24க்கு 24 க்ரோ பேக்கில் வைக்க சொல்கிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த பேக்கில் வைக்கும்போது இது ஒரு லைஃப் லாங் பிளான்ட்டு. கிட்டத்தட்ட நல்லா வந்து நமக்கு ஒரு 1.5 வருஷம் கழித்து காய்க்கிறதுக்கு ஆரம்பிக்கும். 1.5 வருஷம் வரைக்கும் அது எவ்வளோ படருதோ அந்த அளவுக்கு நல்லா படர்த்தி விட்டுட்டு அதை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா இளந்தண்டை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு ஓரளவுக்கு நம்ம இந்த ஃபிங்கர் இருக்குது பார்த்தீங்களா, ஃபிங்கரோட இன்னும் கொஞ்சம் ஸ்மாலாக இருக்கிற தண்டை மட்டும் விட்டுறணும். மற்ற இளந்தண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு லீஃப் ஒரு லீஃப் இல்லாமல் எல்லா லீஃபையுமே நீங்கள் பொறுமையாக வந்து ஃபுல்லாக எந்த அளவுக்கு படர விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அதுக்கடுத்து வர எல்லா தளிர்லையுமே இப்போ நீங்கள் இந்த பார்த்தீங்களா ஒரு சின்ன செடியில் எப்படி பூ பார்க்குறீங்க, இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் grapes செடி 1.5 வருஷம் கழித்து எல்லா இடத்துலையும் பூ எடுக்கும். அப்போ நான் வந்து இது வரைக்கும் கட் பண்ணியே விடலை அப்படின்னா கண்டிப்பாக பூ எடுக்கவே எடுக்காது. grapes நீங்கள் எப்போ கட் பண்ணி விடுறீங்களோ அப்போ தான் பூவே எடுக்கும். அப்போ கண்டிப்பாக 1.5 வருஷம் கழித்து grapes செடியை கட் பண்ணி விட வேண்டியது அவசியம். அது என்ன வெரைட்டியாக இருந்தாலும் சரி, அதை கண்டிப்பாக கட் பண்ணி விட்டால் தான் பூ வரும், சரிங்களா?
Grapes இப்போ கட் பண்ணி விட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் ஃபுல்லாக பூ வருது. இதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடலை புண்ணாக்கு, அதாவது மாட்டு சாணம், நல்லா வந்து பச்சை சாணமாக இல்லாமல் ஓரளவுக்கு காஞ்சது நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஈல்டிங் வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான grapes, என்ன grapes நீங்கள் வளர்த்தாலும் கண்டிப்பான முறையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. நான் சொன்ன க்ரோ பேக்கில் வளருங்க. நீங்கள் நான் சொன்ன இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து டிசீசஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுறதே இல்லை. உங்களுக்கு ஏதாவது நோய் தாக்குதல் இருந்தால் நீங்கள் கண்டிப்பான முறையில் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்குன்னு உண்டான கிளியர் நான் அடுத்த ஒரு பதிவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிளான்ஸ் உங்களுக்கு வேணால் நம்மளோட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது, போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். விவசாயம் செழிக்கட்டும்.